வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த வீட்டோட ஏடு நம்பருங்க பத்து தொண்ணூற்றி ஆறுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் இந்த வீடு பிடிச்சிருந்ததுன்னா இந்த நம்பரை சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த வீடு இதுதானுங்க. டபுள் பெட்ரூம் வீடுங்க. மேற்கு பார்த்த சைட்லைங்க, டிடிசிபி அப்ரூவலோடைங்க. முப்பது அடி தார் ரோட் ஃபேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. பஸ் ஸ்டாப்லேருந்துங்க ஜஸ்ட் வந்து ஒரு ஐநூறு மீட்டர்லேயே இருக்குது. இது வந்து கார் பார்க்கிங் ஏரியாங்க. அது போக வந்து மாடிக்கு போகிறதுக்கு படியும் இருக்குதுங்க. அவுட்டர் பாத்ரூம் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துங்க மாடுலர் டைல்ஸும் கிச்சனும் போட்டு எல்லாமே பக்காவாக பண்ணிக்கிறாங்க. மேற்கு பார்த்த சைட்லேங்க வடக்கு வாசல் வச்சே பண்ணிக்கிறாங்க. மொத்தம் வந்து மூணு புள்ளி பத்து சென்ட் இல்லைங்க. கபோர்டு ஒர்க் கூடயே இருக்குதுங்க. இது வித் டிவி யூனிட்டோடையும் இருக்குது. இது வந்து ஹாலுங்க. ஹால் பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு பத்துங்கிற சைஸ்லாம் நல்லா பெரிய சைஸ் ஹாலாகவே இருக்குதுங்க. ஜன்னல் எல்லாமே வந்துங்க ஜன்னல் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏழு அடி ஜன்னலாக இருக்குதுங்க. இது வந்து பெட்ரூமுங்க. இது ரெண்டு பெட்ரூமுங்க. ரெண்டு பெட்ரூம்லேயும் வந்து உங்களுக்கு அட்டாச் வந்துடும். இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பாத்ரூம் பார்த்தீங்கன்னா நாலுக்கு அஞ்சுங்கிற சைஸ்லைங்க வெஸ்டர்ன் டைப்பில் அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து கிச்சனுங்க, வித் ஸ்டோர் ரூமோடு வந்துடும். இது வந்து வாஷிங், கை கழுவுறதுக்கு உண்டான வாஷிங் ஏரியாங்க இது. இது வந்து மாடுலர் கிச்சனோட வந்துங்க பக்காவாக ஃபினிஷிங்காக அழகாகவும் இருக்குது. பதினொன்றுக்கும் பத்துங்கிற சைஸில் இருக்குதுங்க, வித் ஸ்டோர் ரூமோடைங்க. இது இது வந்து ஒரு ஸ்டோர் ரூமுங்க. ஸ்டோர் ரூம் பார்த்தீங்கன்னா அஞ்சு காருங்கிற சைஸில் நல்லா பெரிய சைஸாக இருக்குது. டேரெக்டாக அப்படியே வந்துங்க வீட்டுக்கு வெளியிலையும் போய்க்கிற மாதிரியும் இருக்குதுங்க. இது இன்னொரு பெட்ரூமுங்க, மாஸ்டர் பெட்ரூமுங்க. பதினொன்றுக்கு பதினாறுங்கிற சைஸ்லைங்க காபார்டு ஒர்க் போடுங்க, வால் ரூமோடையும் இருக்குது. ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா அவ்வளோ குவாலிட்டியாகவும் அட்ராக்டிவாகவும் இருக்குது. இது அட்டாச் பாத்ரூமுங்க. எட்டுக்கு அஞ்சுங்கிற சைஸ்லைங்க நல்ல பெரிய சைஸ் அட்டாச் பாத்ரூமாக இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்துங்க நாலுக்கு ரெண்டு டைல்ஸ் தான் யூஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூருங்க. திருப்பூரில் காங்கேய ரோட்டுக்கு பக்கத்தில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. முதலிபாளையங்கிற ஏரியாவில் தான் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீட்டுக்கு பில்டர்ஸ் கேட்குற விலைங்க அறுபத்தி மூணு லட்ச ரூபாய்ங்க. ஃபிக்ஸடு கிடையாதுங்க. தாராளமாக வந்து குறைச்சி பேசிக்கலாங்க.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.